இழைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? எள்ளு பொடி இட்லி பார்த்துடலாமா மக்களே? அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் நான் எள்ளு எடுத்திருக்கேன். போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த எள்ளில் வந்து ஜிங்க் இருக்குது, ஃபைபர் இருக்குது, அயன் சத்து நிறையவே இருக்குங்க. இரத்த குழாயில் ரொம்பவே சுத்தப்படுத்துதுங்க இது. நெக்ஸ்ட் வந்து சுவாச மண்டலம் இருக்குல்ல, அதை கூட ஆரோக்கியமாக வச்சுக்குதாங்க. ஃபைபர் கண்டென்ட், நார் சத்து நிறையவே இருக்குங்க இந்த எள்ளில். படப்படன்னு பொரியும் போது நம்ம ஒரு தட்டில் தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம உத்து பார்த்தா தெரியுங்க. ஏன்னா இது வந்து பிளாக் கலரில் இருக்கா, அதனால் படப்படன்னு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு 8 to 10 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சும்மா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம நல்லா வறுத்துடலாங்க. இது நாலும் நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு நம்ம அதே பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ப்ரௌன் கலரில் வந்துச்சு பாருங்கள். நம்ம வந்து எள்ளு போட்டுக்கோம்ல, அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அடித்து எடுத்துடலாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்களா, நம்ம வந்து பவுடர் மாதிரி அடித்து எடுத்தாச்சு. சூப்பரான எள்ளு பொடி தயார். இதில் வந்து நீங்கள் சுட சுட சாதம் ஊற்றி நெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. ஆனால் இன்றைக்கி நம்ம இட்லி தாங்க பண்ண போகிறோம். ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்புங்க. வாசனைக்கே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம்ங்க. எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வறுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் கட் பண்ண எல்லா இட்லியுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி அடித்து வச்சுருக்கோம்ல எள்ளு பொடி, அதை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, சூப்பரான எள்ளு பொடி இட்லி தயார். எள்ளு கிடச்சிதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணுங்க. எவ்ரி சேட்டர்டே எங்கள் வீட்டில் இன்னி வரைக்குமே எள்ளு சாதம் தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். ஒயிட் செசமி சீட்ஸை விட பிளாக் செசமி, அதாவது பிளாக் எள்ளில் நிறைய சத்து இருக்குங்க. சின்ன பசங்களாம் நீங்கள் இந்த மாதிரி எள்ளு ரைஸ் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அவங்களுக்குலாம் அந்த இட்லியில் போட்டு போட்டு கொடுத்து பழக்கம் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நாள் பழகுனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த எள்ளு டேஸ்ட் வந்து பிடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ரைஸில் போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்த கருப்பு எள்ளு வந்து யூட்ரஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை கூட சரி செய்தாங்க. இப்படி வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களாம் டாக்டர்கிட்ட கேட்டு வந்து இந்த எள்ளு வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனல் டச் நம்ம விட்டமின் ஏ இருக்குல்ல, கொத்தமல்லி, அதை போட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம்.